அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு எப்படி இன்றைக்கு குடும்பத்திற்கு ஏறத்தாழ கிட்டத்தட்ட 50லிருந்து 60 கிலோ அரிசி மாதம் வழங்கி இன்றைக்கு அவர்களுக்கெல்லாம் உணவுக்கு வித்திருக்கின்றதோ, அதே போன்று இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு தொடர்ச்சியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களும் மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய ஏழை எளியோர்களுக்கு இதை போன்ற உணவுப் பொருட்களை தொடர்ந்து வழங்கிக் கொண்டு உணவுக்கு வழிவகைகளை உருவாக்கி தந்து கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த தொடர்ச்சியாக இன்றைக்கு மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட தொழிலாளர்களுக்கு இன்றைக்கு ஏழை எளியோர்களுக்கெல்லாம் இதை போன்ற திட்டங்களை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தொடர்ந்து இந்த 4வது ஊரடங்கு வரை நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அதுபோக மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அம்மா உணவகம் ஏறத்தாழ 26 அம்மா உணவகங்கள் இந்த மாவட்டத்தில் இருக்கின்றது. அந்த அம்மா உணவகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உணவகத்திலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் இலவசமாக அங்கு வரக்கூடியவர்களுக்கு உணவுகளை இன்று வரை வழங்கி அவர்களுக்கு உணவு அளித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த அளவிலே இன்றைக்கு சோதனையான காலகட்டம், இன்றைக்கு நெருக்கடி காலம். இந்த நெருக்கடி காலங்களிலே மக்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும், உதவிகரமாக இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்து இன்றைக்கு தமிழகத்துடைய முதல்வர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் பல்வேறு விதத்திலே உணவுக்கு வித்திட்டிருக்கின்றார்கள். அதன் தொடர்ச்சியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களும் இன்றைக்கு மக்களோடு இணைந்து பல்வேறு பகுதியிலே பல்வேறு இடங்களிலே குழுக்கள் மூலமாக, தனிப்பட்ட நபர்கள் மூலமாக அந்தந்த பஞ்சாயத்து வாரியாக அவர்களால் முடிந்த உதவிகளை வழங்கி வருகிறார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு நம்முடைய மாவட்டம், நம்முடைய ஜோலார்பேட்டை மாவட்டம் என்றால் புரட்சி ஜோலார்பேட்டை தொகுதி சட்டமன்ற தொகுதி என்றால் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு தனி தெம்பை ஊட்டக்கூடிய அம்மாவுடைய இடத்திலே ஒரு தனியாக ஒரு இடத்தை பிடித்த ஒரு தொகுதி என்றால் அது ஜோலார்பேட்டை சட்டமன்ற தொகுதி. அப்படிப்பட்ட அந்த சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், ஏழை எளியோர்கள் அத்தனை பேரும் இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் என்னை உட்பட இன்றைக்கு எல்லோரும் இணைந்து நாங்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றோம். இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாம் கட்சி பேதங்களுக்கு அப்பாற்பட்டு நாங்கள் பழகி கொண்டிருக்கின்றோம். அதன் தொடர்ச்சியாக இந்த மக்களுக்கு, தொகுதி மக்களுக்கு ஏதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நம்முடைய பங்களிப்பாக நான்காவது கட்ட அந்த ஊரடங்கு இன்றைக்கு அமுல்படுத்தியதன் காரணமாக உணவுக்கு ஏதாவது வழிவகைகளை உருவாக்கி தர வேண்டும் என்று இன்றைக்கு அணிலை போல ஒரு சிறு பங்காக இன்றைக்கு எல்லா குடும்பங்களுக்கும் இந்த தரமான அரிசியை கொடுத்து இன்றைக்கு அவர்களை மகிழ்விப்பதற்காக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியை பொறுத்தமட்டிலே தனிப்பட்ட அமைச்சர் வீரமணியால் மட்டுமல்ல, இருக்கக்கூடிய அத்தனை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டருடைய ஒவ்வொருடைய உணவு, எல்லோருடைய உழைப்பு, அத்தனை பேருடைய உழைப்போடு இணைந்துதான் இன்றைக்கு இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய ஏறத்தாழ 1,00,000 குடும்பங்களுக்கு இந்த விலையில்லாத அரிசியை இன்றைக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். ஆகிய இந்த நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும் இந்த பகுதியில் ஏற்பாடு செய்த ஒன்றிய கழக செயலாளர்களுக்கும் மற்றும் அவரோடு இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய கழகத்துடைய அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றி சொல்லி, என்னால் முடிந்தவரை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு என்றைக்கும் நாங்கள் உங்களுக்கு சோதனையான காலகட்டத்திலும் எப்படிப்பட்ட நெருக்கடியான காலகட்டத்திலும் நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கின்றோம் என்பதை காட்டுவதற்காக தான் இந்த குடும்பத்திற்கு இந்த அரிசி வழங்கக்கூடிய நிகழ்ச்சி என்பதை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.